சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நிக்கிறதுன்னு ஒரு அருவருப்பான விளக்கத்தை நம்ம நாட்டு மூத்த தலைவர் ஒரு சர்ச்சைக்குரிய கொச்சையான ஒரு பேச்ச பேசியிருக்கார். தமிழ் தேசியம், தமிழ் மண், தமிழர்களுக்காகன்னு சொல்லி தமிழ் பண்பாட்டவே அழிக்கும் விதமான பேச்சுக்கள் பேசியிருக்காங்க. உன் கர்மாவை அழித்து தியானத்தில் நின்று உன் ஆன்மாவை பிரபஞ்சத்துடன் கலக்க பின்பற்றப்பட்டதுதான் சைவம். சைவத்தின் அதிபதி சிவம். சிவம் உன் கர்மாவை அழிக்க வழிவகுக்கிறார். தொழிலோ இல்லை ஏதேனும் ஒரு செயல் செய்யும் பொழுது கர்மா உருவாகும். புண்ணியம் மட்டுமே சேர்த்து பாவம் அல்லாத கர்மாவை உருவாக்க வழிவகுக்க வைணவம் உருவானது. வைணவம் பெருமாளுக்கு அதிபதியாக இருக்கிறார். பெருமாள் உன் கர்மாவை காக்க வல்லவர். அதனாலதான் மகாபாரதத்தில் கிருஷ்ணர் கூறியது, செயல் உன்னுடையது, அதன் பாவம் புண்ணியம் என்னுடையது. சைவத்துக்கு ஏன் பட்டை போடுறாங்க, வைணவத்துல ஏன் நாமம் போடுறாங்க அப்படிங்கிற தெளிவான விளக்கம் கீழே இருக்கிற லிங்கை டச் பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி.